மக்கா, இன்னைக்கு வந்து கொஞ்சம் பனை விதை இருக்குது, அதை கொஞ்சம் குளத்தங்க குளத்தங்கரை சைடில் கொண்டு போய் ஊற்றி வச்சோம் மக்கா. பிறகு என்னென்னாகி கொஞ்சம் நம்ம நெய்யூர் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வேகத்தடை, சர்ச்சுக்கு பக்கத்தில் ஒரு வேகத்தடை, இதில் கொஞ்சம் பெயிண்ட் அடிக்கணும் மக்கா. கண்ணு தெரிய மாட்டேங்குது ராத்திரி. சரியா? அப்படி இதுக்கு யாராவது வந்து எல்லாம் நமக்கு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு போகலாம். யாராவது வர்றதா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. சரியா? பாருங்கள் மக்களே, நம்ம பிரதீஷ் அண்ணன் நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுற ஒரு ஆள். என்னையும் அவர் தான் பெயிண்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கலக்கிட்டு இருக்காரு. அப்போ நாங்கள் இனிமேல் போய் பெயிண்ட் அடிக்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் பணவதையும் கொண்டு போட்டுட்டு வரோம். சரி மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். நீங்களும் யாராவது இதை மாதிரி வாரீங்கன்னு சொல்லியாச்சுன்னா தயவு செஞ்சு சொல்லுங்கள். நாங்களும் உங்களையும் சேர்த்து நம்ம எல்லாம் போய் சமூக சேவை செய்யலாம்.
இன்னும் இன்னும் நிறைய நிறைய
மகா பார்த்தீங்களா, பனை விதையெல்லாம் நாங்கள் இது பண்ண போகிறோம். ஒரு இந்த குளத்தங்கரையில் ஒன்று ஒன்றா புதைச்சி வைக்க போகிறோம்.
முளைச்சு தான் இருக்கு. எ- எதுவுமே வேஸ்ட் ஆகாது.
எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள்.
எல்லாமே முளைச்சி எல்லாமே முளைச்சிருக்கு.
ஆ
எதுவுமே வேஸ்ட் ஆகாது.
சரி, எதுவும் எல்லாமே முளைச்சிருக்கு, அதனால் வேஸ்ட் ஆகாது மக்களை. நம்ம வீட்டில் உள்ளது தான். இன்னும் கொஞ்சம் போல இருக்கு, யாருக்காவது வேணும்னா தரலாம் வீட்டில் வந்தா.
அது அடுத்த நிகழ்ச்சிக்கு அதை நாங்கள் பயன்படுத்துவோம்.
சரியா?
இன்னும் பல பல இடங்களில் விதைக்க போவோம்.
ஓ, அடுத்த நிகழ்ச்சிக்கு நாம் பயன்படுத்தலாம். பல இடத்துல இதை விதைக்க உள்ள மக்களை பார்த்துடுங்க.
இது யா- யார் யார்
நம்ம குளத்துக்கரை, நம்ம காக்காப்பம் குளத்தங்கரையை சுற்றி நம்ம வைக்க போகிறோம். சரியா? பாருங்க மக்களை.
நிகழ்ச்சி
ஆ மக்களே, நம்ம இதை வந்து kanyakumari creators சார்பில் இதை நடத்துகிற மக்களை. சரியா? நம்ம இயற்கையுடன் பயணம் அண்ணனு கூட நம்ம அந்த பனவதைகள் அப்புறம் பெயிண்ட் அடித்தது எல்லாம் பார்த்துடுங்க.
சேர்ந்து பயணிப்போம்.
சேர்ந்து பயணிப்போம். சரியா மக்களே? சரி, ஓகே மக்களே, பை.